அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, மன்னிப்பை பற்றி பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம தலாயில் ஹைராவை ஓதிட்டு நம்ம ஆரம்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஜஸல்லா ஹன்னா முகமதம் மாஹு அஹ்லு ஜஸல்லா ஹன்னா முகமதம் மாஹு அஹ்லு ஜஸல்லா ஹன்னா முகமதம் மாஹு அஹ்லு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டப்பட்டது கேட்கப்பட்டது நாங்கள் நேசிப்பதற்கும் மரியாதை செய்வதற்கும் நலவுகள் புரிவதற்கும் எமக்கு ஏவப்பட்ட முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினர் எவர்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உள தூய்மையும் வாக்கினை நிறைவேற்றும் தன்மையும் களப்பற்று என்னை ஈமான் கொண்டவர்களும் ஆவர். அப்போது அவரிடம் கேட்கப்பட்டது, அவர்களது அடையாளம் யாது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் நேசிப்பவர்களில் எல்லோரையும் விட என்னை நேசம் கொள்வது மேலோங்கி இருப்பதும், அல்லாவின் திரு திக்ருக்கு பின் என்னை ஞாபகம் செய்வதில் அவர்களது அகமியம் ஈடுபாடு கொண்டிருப்பதும், மேலும் என் மீது அதிகம் செலவாத்து சொல்வதும் ஆகும். இப்படி ஒவ்வொன்றா கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க ரசூலா, என் மேலே அதிகமாக யார் சலாத் சொல்கிறீங்களோ அவங்களும், என் மேலே யார் நேசம் கொள்கிறீங்களோ அவங்களும் சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கப்பட்டது, உம்மை ஈமான் கொள்ளும் விஷயத்தில் வலு வலு மிக்கவர் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை பார்க்காமல் என்னை ஈமான் கொண்டவர். காரணம் என் மீதுள்ள காதலினால், காதல்னா அன்பு. எனது நேசத்தில் மெய்யான நிலையில் என்னை ஈமான் கொண்டவர் அவர். ஆமாம், நம்ம அவங்கள பார்க்கலையில, பார்க்காம நம்ம என்ன செய்கிறோம்? அவங்க மேலே நேசம் கொள்கிறோம், அன்பு கொள்கிறோம், அவங்க மேலே சலாத் சொல்கிறோம். மேலும் அவருக்கு உரிமையுள்ள அனைத்திலும் என்னை காண்பதை விரும்புவதே அவரது அடையாளமாகும். நமக்கு என்னென்ன உரிமை இருக்கோ அதில் எல்லாத்திலுமே ரசூலா நம்ம பார்க்குறது. மற்றொரு அறிவிப்பில், பூமி முழுக்க தங்கி தங்கம் இருப்பதை தங்கம் இருப்பதை விட என்னை பிரியம் கொள்வார், அவர்தான் என்னை மெய்யாக ஈமான் கொண்டவர், உண்மையாக களப்பற்று என்னை நேசம் கொண்டவர்னு ரசூலா என்ன சொல்கிறாங்க பாருங்க. பூமி பூரா தங்கமாக இருந்து இந்த தங்கம் பூரா உங்களுக்கு வேணுமா, ரசூலா வேணுமான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லணும்? எனக்கு ரசூலா தான் வேணும். ஏன்னா தங்கம் இந்த துனியாவில் அழியிற தங்கம். ரசூலா வந்து நமக்கு என்ன செய்வாங்க? ஆகிறத்துல நமக்கு சிவா சவால் செய்வாங்க, நம்மளை சொர்க்கத்துக்கு கூட்டு போவாங்க, அவங்களுடைய தாகம் எடுக்காத தண்ணியை நமக்கு குடிக்க கொடுப்பாங்க. அதனால் எப்போவுமே வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரசூலா பற்றி இப்படி சொல்லி கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். யாரும் மறக்காதீங்க. ஆமீன். அப்புறம் ரசூலாவுடைய கவிதை கொஞ்சம் படிச்சுட்டு ஆரம்பிப்போம்.
அல்லாஹ் அல்லாஹ் ரசூலின் நே அல்லாஹ் ரசூலின் நேசத்தையும் பாசத்தையும் அருட்கொடையும் பெற்று சொர்க்கத்தையும் பெற்று மறுமையையும் நிரந்தரமாக்கி தந்த எங்கள் தாகா நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் அழகு முத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் யார் பத்தியா? இப்போ தானே சொன்னேன் யார் நம்மளை சொர்க்கத்துக்கு கூட்டு போவாங்கன்னு. அது மாதிரி நானே சொல்கிற கவிதையில் அவங்கள பற்றி வந்துடுச்சு. ஆமீன். உள்ளம் பூராவும் உம்மத்தி உம்மத்தி என்று உம்மத்தை பற்றிய இம்மையிலும் மறுமையிலும் கரை சேர்க்க மனித குலத்தையே தன் சிந்தனையில் சிந்தனையாக்கி கொண்ட எங்கள் தாகா நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் அழகு முத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் மணி, எங்கள் கண்மணியாம் ரசூலுல்லா. மறுபடியும் வந்துட்டு பாருங்க. மனசு பூரா என்ன வச்சுருக்காங்க? உம்மத்தி உம்மத்தின்னு தான் வச்சாங்க. சரி, அப்புறம் எந்த மனிதராவது தங்கடம் தங்க தங்கடம்னா என்ன? ஒரு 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 குறையோ ஒரு ஒரு வியாதியோ எதுவும் அவங்க சொன்னாங்கன்னா அது பேர் தங்கடம் என்று போனால் அவர்களுக்குரிய நிவாரணத்தை எங்கள் தாகா நபியின் கரங்களால் பெற்றுவிட்டால் அவர் கரம் பட்டதினால் உயிருள்ள வரையிலும் அந்த நறுமணத்தின் வாசனை பெற்ற மனிதனிடத்தில் மனிதனிடத்திலிருந்து நீங்காது கமழுமே. அந்த நறுமணத்தை கொண் அந்த ம நறுமணத்துக்கு சொந்தக்காரர்களான எங்கள் தாகா நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் அழகு முத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் கண்மணியாம் யார சொல்லலாம். இது வந்து யாராவது போய் என்ன மாதிரி எனக்கு செய்துன்னு சொல்லி அவங்க நம்மளை தொட்டுட்டாங்கன்னா அந்த வாசனை என்ன ஆகுமா? உயிருள்ள வரையிலும் அவங்க அந்த யாரை தொட்டாங்களோ அவங்க மேலே இருக்குமா. எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களிடம் எங்களுக்கு உலகுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று உரைத்த அல்லாவின் சிறப்பு சொல்லுக்கு தகுதியானவர் எங்கள் தாகா நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் அழகுமுத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் கண்மணியாம் யார் சொல்லலா. அல்லாஹ் என்ன சொன்னான்? ரசூலாவோட தான் துனியாவுக்கும் ஆகரத்துக்கும் முன்மாதிரி இருக்குன்னு அல்லாஹ் சொன்னான். அதுக்குள்ள தகுதி யாருக்கு இருக்குது? ரசூலாவுக்கு தான் இருக்குது. சரி, இன்னைக்கு என்ன பேச போகிறேன் அப்படின்னு பாருங்கள். மன்னிப்பு மன்னிப்பு அல்லாவுடைய மன்னிப்பு. நம்ம நம்ம தப்பு செஞ்சால் அல்லாவுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்கும். ஆனால் மனிதருக்கு த தப்பு செஞ்சால் அந்த மனிதர் மன்னிக்கலைன்னா அல்லாவே மன்னிக்க மாட்டான், நமக்கு மன்னிப்பு கிடையாது. அப்போ நம்மளுடைய நன்மையெல்லாம் பறித்து அவங்களுக்கு கொடுத்துருவான்னு சொல்லி அல்லாவே சொ அல்லாவே சொல்கிறான். அதனால இப்போ என்ன சொல்கிறேன்னு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். வாழ்நாளில் துன்பத்தை அனுபவித்து கொண்டு இருப்பவர்களும் இருக்கிறாங்க. இப்போ வாழ்நாளில் துன்பம்னா என்ன அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் என்ன துன்பம்னு.
அதனால் அது அதெல்லாம் எதனால் நடந்துச்சு அப்படின்னா, இந்த வேதனை என்று தெரியாமலேயே இருக்கும். அதான் எதனாலே நமக்கு தெரியாமையே அந்த வேதனையை நம்ம என்ன செய்வோம், வேதனைப்பட்டு அழுதுகிட்டு அதை அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். அவர்கள் நாம் என்ன தப்பு என்ன தப்பு யாருக்கு செய்தோம் என்று சிந்தித்து பார்த்து தப்பு செய்தவர்களும் மன்னிப்பு கேட்காத வரையில் அந்த துன்பம் நம்மை விட்டு போகாது. பத்தியா? இப்போ நம்ம தப்பு செஞ்சிட்டோம்னா நம்ம யோசனை பண்ணி நம்ம என்ன தப்பு செஞ்சோம்னு பார்த்து அதுக்கு மன்னிப்பு கேட்கலைன்னா என்ன செய்யாதான், அந்த துன்பம் துனியா விட்டும் போகாது, ஆகிரத்துலேயும் நமக்கு தண்டனை வருமா. அதனால் அறியாத காலத்தில் தெரியாமல் செய்த தவறுகளால் இந்த துன்பங்களை அடைய நேர்கிறது. இப்போ என்னையே எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ நான் என் கதையை நான் சொல்ல போகிறேன் இன்றைக்கி, கேளுங்க. ஏன்னா இது என் மனசில் அல்லாஹ் உண்டாக்குனான். இரு வீட்டு வாசலில் அந்த என்ன செய்து குழந்த மாதிரி பேண்டு கிடந்துச்சு. அப்போ நான் என்ன செஞ்சேன், என் வாசலில் இருந்தனால உன் உன் பிள்ளை தான் பேண்டுச்சுன்னு நான் சொன்னேன். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இது கோழி தான் பேண்டுச்சு அப்படின்னு சொல்ல. அப்போ சொல்லும்போது இதில் என்ன ரெண்டு பேருக்கு என்னாச்சு, வாக்குவாதம் அதிகமாகிடுச்சு. அப்போது நான் என்ன செஞ்சேன், வாக்குவாதம் முத்தி என் கால்களால் அவர்களை எத்தி விட்டேன். என் கால் எடுத்து என்ன செஞ்சேன், அவங்கள எத்திட்டேன். அது பெரிய தப்புன்னு எனக்கு அப்போ தெரியலை. அதனால இப்போ அதை உணர்றேன். அல்லாஹ் வந்து என்னை உணர வச்சுட்டான். அப்போ காலால் அவர்களை எத்தி விட்டேன். அந்த அறியாத காலத்தில் செய்த தப்பு தான் இன்று நான் கூனி நடக்கிறேன் என்று இப்போது கருதுகிறேன். ஆமாம், நான் குனிஞ்சு நடக்கிறேன்ல, காலை வச்சு நிமிர்ந்து நடக்க முடியல. அப்போ அந்த தப்பு தான் நம்மளை அல்லாஹ் இன்னைக்கு தண்டிச்சிருக்கான். அவங்களுடைய அவங்களுக்கு அவங்க செஞ்ச தப்பு தான் நமக்கு தண்டனையாக இருக்குன்னு சொல்லி இப்போ என்ன செய்கிறேன், நினச்சி நான் வேதனைப்படுறேன், அழுகிறேன், அல்லாட துவா செய்கிறேன். நீ மன்னி அல்லா, எனக்கு மன்னிப்பு கிடைக்க கிருபை செய்யலான்னு ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் ஒவ்வொரு நேரமும் நான் என்ன செய்கிறேன், அல்லாட்ட மன்னிப்பு கேட்குறேன், துவா செய்கிறேன். என்னை இப்போ எத்தனையோ வருடத்திற்கு முன் மதுரையில் அவர்களை அல்லாவிடம் அவர்களை அல்லாஹ் என்ன செய்யணும், காட் அல்லாஹ் காட்டினால் அவர்கள் காலில் வந்து நான் மன்னிப்பு கேட்பேன். அவங்க யாருன்னா எனக்கும் அவங்களுக்கும் தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த அம்மா கூட மறந்துருக்கலாம். ஆனால் என்னுடைய தண்டனை தண்டனைனால இப்போ நான் கூனி நடக்கிறனால ஒரு வேளை அந்த தப்பு தான் இருக்குமோ, நம்ம தப்பு செஞ்சிட்டோமோ, அதனால் நமக்கு மன்னிப்பு கிடைக்கணுமேன்னு சொல்லி என்ன செய்கிறேன், நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க கூட மன்னிச்சிருக்கலாம், அதை அவங்க மறந்துருக்கலாம். அப்போ வந்து நானும் அவங்களும் வந்து மதுரையில் இந்த டிக்கின்னு சொல்லுவோம்ல, காவான்னு சொல்லுவோம். அந்த காவாக்கு மேலே ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் தான் நாங்கள் நானும் வாடகைக்கு இருந்தேன், அவங்களும் வாடகைக்கு இருந்தாங்க. அப்போ வாய்க்காலுக்கு மேலே அந்த வீட்டம்மா பேர் வந்து ஜெய்லானின்னு நான் நினைக்கிறேன். கருப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளைங்களாம் ஒரு நாலஞ்சு பேரோ ரெண்டு மூணு பேரோ இருப்பாங்க. அப்புறம் என்ன செய்வாங்க, அப்படி இருந்து வ இருந்தபோது இதை பார்த்து அந்த அந்த வீட்டில் தான் நாங்கள் வாடகை வாடகை வாடகைக்கு இருக்கும்போது இந்த பிரச்சனை நடந்துச்சு. நான் வந்து காலால் அவங்கள எத்திட்டேன். தவறான அந்த காலத்தில் அந்த நேரத்தில் புரியாமல் நான் செஞ்சிட்டேன். அதனால இப்போ என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த இந்த என்னுடைய பயானை அல்லா தான் எத்தி வைக்கணும். இப்போது உலகம் முஸ்லிம் அனைவருக்கும் என்னுடைய பயான் போகுது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஆஸ்திரேலியாவிலேருந்து ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவிலேருந்து எனக்கு ஃபோன் வருது. எனக்கு குழந்தை இல்லைம்மா, எனக்கான துவா செய்யுமான்னு கேட்குறாங்க. அதே மாதிரி சிங்கப்பூர்லேருந்து எனக்கு ஃபோன் வருது, குஜராத்லேருந்து ஃபோன் வருது, கேரளாவிலேருந்து ஃபோன் வருது, இப்படி பல ஊர்லேருந்து எனக்கு ஃபோன் வருது. அப்போ இதையும் என்ன செய்யணும், அந்த ரஹ்மான் தான் என்னையும் அவங்களையும் படைத்த ரஹ்மான் தான் இது அவங்க காதுக்கு எப்படியாவது எட்டி நான் பேசுகிறத அவங்க கேட்டு எனக்கு அவங்க மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நான் என்ன செய்கிறேன், இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ இதை பார்த்து என் நம்பருக்கு மிஸ் கால் கொடுத்தேன். என் நம்பர் வந்து ஒம்பது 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 மூணு ஒம்பது போடணும், நாற்பத்தி நாலு போடணும், ஜீரோ போடணும், ஜீரோனா சைபர், அப்புறம் பதினொன்று, அப்புறம் எண்பத்தேழு. மறுபடியும் சொல்கிறேன், ஒம்பது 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 நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தி ஏழு. இந்த நம்பருக்கு போட்டு பேசினாலும் நான் மன்னிப்பு கேட்குறேன். இல்லை நீங்கள் இருக்கிற இடம் சொன்னாலும் உங்கள் காலில் வந்து நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். அப்படி எனக்கு சான்ஸ் இல்லை, உங்களுக்கும் சான்ஸ் இல்லைன்னா நீங்கள் இதை பார்த்ததுமே அல்லா ரசூலுக்காக வேண்டி உங்களை நான் மன்னிச்சிட்டேன், அல்லாஹ் என்னையும் உங்களையும் மன்னிச்சிருங்கன்னு அல்லாட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டிங்கன்னா எனக்கு இன்ஷா அல்லா அல்லாஹ் மன்னிப்பு கொடுத்துருவான். என்னை இதை பார்த்ததும் கேட்டதும் நான் உங்களை மன்னிச்சிட்டேம்மா, அல்லாவும் உங்களையும் என்னையும் மன்னிக்கட்டணும், நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்டால் தான் எனக்கு மன்னிப்பு கிடைக்கும். இந்த துனியாவிலே மன்னிப்பு கிடைச்சிடணும்னு நான் ஆசைப்பட்றேன், நான் வேதனைப்படுறேன். ஏன்னா அல்லாஹ் வந்து நான் வந்து எதையுமே பேச தெரியாமல் நான் வந்து சொல்லுவாங்கள்ல, கிணத்துல இந்த விளக்கு மாதிரி நான் இருந்தேன். இன்றைக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உலகம் பூரா பேச வச்சு என்னை பார்க்குறான். என் பேச்சை எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் நான் அறியாத காலத்தில் செய்த தவறால் இன்றைக்கி நான் கூனி நடக்கிறேன்ட்டு நான் வேதனைப்படுறேன், கஷ்டப்படுறேன், அழுகிறேன் அல்லாட்ட. அதனால் இந்த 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 செய்தியை கேட்டு அவங்க எனக்கு அல்லாட்ட அவங்களும் மன்னிப்பு கொடுத்து, நான் உங்களை மன்னிச்சிடுறேம்மா, அல்லா ரசூலுக்காக வேண்டி மன்னிச்சிடுறேன், என்னையும் உங்களையும் அல்லாஹ் மன்னிக்கணும்னு அவங்க வாய் திறந்து அவங்க இரு இருக்கிற இடத்துல மன்னிப்பு மன்னிப்பு கேட்டால் கூட அல்லாஹ் என்ன செய்வான், அதை கபூல் செஞ்சிருவான், என்னை மன்னிச்சிருவான். அல்லது உங்களை பார்த்து உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறனாலும் நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன். ஏன்னா நான் தப்பு செஞ்சிட்டேன், அறியாத காலத்தில் அப்படி செய்யக்கூடாதுன்னு ஏதோ ஒரு கோபத்துலேயோ ஏதோ அறியாத காலத்துலேயோ நான் தப்பு செஞ்சிட்டேன். அதனால் எனக்கு மன்னிப்பு கிடைக்க இதை வந்து நீங்கள் எனக்கு கிருபை செய்யுங்க, அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க.
நான் உங்களை மன்னிச்சிட்டேம்மா, அல்லாவும் ரசூலும் என்னையும் உங்களையும் மன்னிக்கட்டும், நீங்கள் மன்னிப்பு கேட்டால் தான் எனக்கு மன்னிப்பு கிடைக்கும். அதனால் என் நம்பர் வச்சுருக்கேன். நீங்கள் இதை நீங்கள் வந்து இதில் பார்த்து என்னை பார்த்தீங்கன்னா எப்படியாவது அல்லாஹ் பார்க்க வச்சான்னா எனக்கு ஃபோன் பண்ணணுன்னா ஃபோன் பண்ணுங்க, நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். இதுதான் என் நம்பரு. மிஸ்கால் கொடுத்தாலே நான் எடுத்து பேசுவேன். எல்லா மக்களுக்கும் நான் அப்படி தான் பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் ஏன்னா எங்கே போய் அவங்கள எங்கே தேடுறதுன்னு தெரியல. அப்புறம் காட்டி கூடலான்னு கேட்குறேன். உங்கள் வாயால் காட்டி கூட அல்லா, உன் வல்லமையால் குன்னென்று சொன்னால் ஆகிவிடுமே, உன்னால் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று அனிதினமும் கேட்டு வருகிறேன். ஆமாம், குன்னென்றால் ஆயிடும் சொல்லி அல்லாவுடைய வல்லமை அது. அந்த வல்லமையை கொண்டும் அவனுடைய மென்மையை கொண்டும் அவன்கிட்ட நான் கேட்குறேன். அல்லா ரசூலை கொண்டும் அல்லா ரசூலுடைய நூறுடைய ரஹமத்து வர்க்கத்தை கொண்டும் நான் கேட்குறேன். அதனால் அல்லாஹ் வந்து எனக்கு மன்னிப்பு கிடைக்க கிருபை செய்வான், அல்லாவுடைய மன்னிப்பும் கிடைக்கும், எனக்கும் அவங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் நம்பி நான் துவா செஞ்சு இன்றைக்கி இதை நான் வந்து யூடியூப்பில் பேசுகிறேன். ஆனால் மற்றவங்களுக்கு இது தெரியாது, தெரியறதுக்கு சான்ஸே இல்லை. சரி, இது எதற்கு உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நம்முடைய துன்பத்துக்கு காரணம் நாமே தான். ஒரு சம்பவம் கேளுங்க. ஒரு ஆலிம் பட்டம் வாங்கியவர் விளக்கமாறு விற்று ஜீவனம் நடத்தினாராம். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் என்னுடைய கதையை நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி எத்தனை பேருக்கு என்னென்ன நடக்குதுன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அவங்கவுங்க தான் இதை நான் இதை பார்த்துட்டு இந்த இந்த சேனலை பார்த்துட்டு நம்ம என்ன தப்பு செஞ்சோம், நமக்கு ஏன் இந்த தண்டனை நடக்குது அப்படின்னு சிந்தனை பண்ணி நம்ம அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். உலகத்திலேயே மன்னிப்பு கேட்டுடணும். அதுக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஆலிம் பட்டம் வாங்கினவங்க என்ன செஞ்சாங்களாம், விளக்கமாறு விற்றாங்களாம். ஆலிம் பட்டம் வாங்கினவங்கள விளக்கமாறு விற்க வச்சான் அல்லா. அப்போது அதை வந்து நான் நண்பர் கேட்கும்போது அப்போ என்ன சொல்லிட்டாங்களாம், அதை மறைச்சிட்டு நான் வேறு வேலை பார்க்குறேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டுக்கு அவர் சொல்லிட்டாராம். ஆனால் ஒரு நாள் அந்த நண்பர் பார்க்கும்போது வெட்கி தலை குனிந்தாராம். இவர் விளக்கமாறு விற்கிறத அவருடைய நண்பர் நண்பர் வந்து பார்த்துட்டாராம். பார்த்து, ஏன் உங்களுக்கு இந்த நிலை, இழிநிலை, யாருக்காவது எதையாவது தப்பு செய்தீர்களா அப்படின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. அப்போ தான் என்னை சொல்லும்போது யோசனை பண்ணி பார்த்துருக்காரு, என்ன தப்பு செஞ்சோம். அந்த நண்பர் கேட்ட பிறகு தான் இவருக்கு தெரியுது நம்ம என்னமோ தப்பு செஞ்சுருக்கோம் அப்படின்னு. அப்போ தான் என்ன செஞ்சாராம், நான் சிறு வயதில் பள்ளியில் படிக்கும்போது ஒரு டீச்சர் குண்டாக இருப்பாங்க, அவங்கள வந்து நான் குண்டச்சின்னு கேள்வி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இவர் இந்த விளக்குமாறு வித்த ஆலிம் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ என்ன செஞ்சாங்களாம் அந்த மனுஷன், உங்களுக்கு பணம் இல்லாட்டி நான் பணம் தரேன், உங்கள் ஊருக்கு தேடி போய் அந்த டீச்சரை பார்த்து நீங்கள் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி சொன்னதும் இவர் என்ன செஞ்சார், இவர் ஏழ்மையில் இருக்கிறார், விளக்குமாறு விற்கிறவர் ஏழ்மையில் இருக்கிறார். அதனால் அவர் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு போய் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த ஊரில் தேடி பிடிச்சி, டீச்சர் நான் தெரியாமல் சின்ன பிள்ளையில இப்படி உங்களை பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த அம்மா அவனை மன்னிச்சிடப்பான்னு சொன்னதும் இவருக்கு என்ன செஞ்சான் அல்லா, நல்ல நல்ல உத்தியத்தை கொடுத்து நல்ல ஸ்தானத்துக்கு கொண்டு வந்துட்டான் அல்லா அந்த ம அந்த ஆளுமை மாற்றி. அதனால் நம்முடைய குற்றங்களை சொல்லி அல்லாவிடம் மனம் உருகி மன்னிப்பு கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லும் துவாவை ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதி வ ஓதி வந்தீர்கள் என்றால் கண்மணியாம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அவர்களின் முகபத்து முகபத்தும் நாம் அவர்களுடன் தொடர்பு இருப்போம் என்ப தொடர்பில் இருப்போம். ஏனென்றால் ஹௌதர் கௌசர் தடாகத்தில் நீர் அருந்துவதற்கு அவர்கள் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னவர்கள் என்பதை தவிர அவர்கள் யாரென்று நான் அறியேன் என்று சொல்வார்கள். அந்த நிலை என் சேனலை பார்ப்பு பார்த்து பார்ப்பதற்கு கொடுத்து வைத்தவர்களுக்கு வராமல் என் மூலமாக இன்ஷா அல்லாஹ் சொல்ல வைத்து விட்டான். அப்படின்னா என்ன, தலால் ஹைராவில் நான் படிச்சிருக்கேன். அப்போ ரசூலா என்ன சொல்லுவாங்க, அந்த ர ரசூலாவுடைய கையில் தான் உலக மக்கள் முஸ்லிம்கள் அனைவரும் தண்ணி வாங்கி குடிக்க அன்றைக்கி வருவோம் அந்த கியாமத்து நாளையில். அப்போ ரசூலா சொல்லுவாங்கன்னா, இவங்கெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனால் என் மேலே அதிகமாக சலாத் சொன்னாங்க, அது மட்டும்தான் எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன், என் சேனலை பார்க்குறவங்களுக்கு அந்த நிலை வந்து வரக்கூடாது. என்ன வரக்கூடாது, ரசூலா வந்து ரசூலாட்ட போய் நம்ம தண்ணி குடிக்கும்போது இவங்க வந்து நிறையா அதிகமாக சலாத் சொன்னாங்க, இது தவிர எனக்கு இவங்களை தெரியாதுன்னு சொல்லி சொன்ன வார்த்தையை நமக்கு வரக்கூடாதுன்னு நான் என்ன சொல்லி கொடுக்குறேன்னு பாருங்கள். ம் அதாவது அந்த நிலை என் சேனலுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா என் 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 மூலமாக இன்ஷா அல்லாஹ் சொல்ல வைத்து விட்டான். வல்ல நாயன் எல்லா புகழ் புகழும், வல்ல நாயனுக்கே எல்லா புகழும் அல்லாஹ் ஜலஷான தாலா தாலாவுக்கே ஆமீன். அப்புறம் ஒவ்வொரு தொழுகையிலும் சலாம் சொல்லி பழகுங்கள். ஆ ஆமாம், இதுதான் சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒன்றும் இல்லை, நம்ம மற்றவங்களுக்கு சலாம் சொல்கிறோம்ல, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு வா மகவிரத்துக்கு வாப்பியத்துக்கு சலாமத்துக்குன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி ஒவ்வொரு தொழுகையிலையும் போய் நின்றதுமே அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு வா மகவிரத்து வாப்பியத்துக்கு சலாமத்துக்கு யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சலாம் சொல்லி பழகுங்க. அஞ்சு நேரம் ப சொல்லி பழகுங்க. அதே மாதிரி சொன்னீங்கன்னா என்ன செய்வாங்க, அல்லா ரசூலா வந்து நமக்கு பதில் சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன செய்வோம், அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாயிரும். அதனால் புரிஞ்சுக்குங்க. ம் அப்புறம் பழகுங்கள். பிறகு அவர்களுக்கு வாழ்நாளில் எவ்வளவு ஆயிரக்கணக்காக சலவாத் சொல்ல முடியுமோ அவ்வளோ சலவாத் சொல்லி ஓதுங்க. பிறகு தலாயில் ஹைராத்தை வாங்கி த தமிழிலும் அரபியிலும் இருக்குது, ஓதி வாருங்கள். தமிழ் படிக்க தெரியாதவர்கள் வீட்டில் உள்ளவர்களை படிக்கச் சொல்லி காதால் கேளுங்கள், அந்த நன்மை கிடைத்துவிடும் இன்ஷா அல்லாஹ். பிறகு விரலில் ஓதுவது, தத்மணி வைத்து ஓதுவதும் போதும் சுபஹான் அல்லாஹ் பிழையாக ஓதுவோம், அதை திருத்தி கொள்ளுங்கள். ம் இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நிறையா சலவாத் சொல்லுங்கள். தலாயில் ஹைராவில் வந்து ரசூலாவுடைய நிறைய சலவாத் தான் இருக்குது, எல்லாமே தமிழ்லையும் இருக்குது. அதனால் நம்ம அதை படிக்க படிக்க என்ன செய்யும், நமக்கே அழுகை வரும், நமக்கே மனசில் சந்தோஷம் வரும். இதை படிக்கணும் படிக்கணும் இதை கேட்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வரும்.
அதனால என்ன செய்யுங்க, மத் படிக்க தமிழும் தெரியாதவங்க இருக்கும் நம்ம நாட்டில். அதனால் மற்றவங்க ப வீட்டில் படித்தாங்கன்னா மத் படித்து காட்டுமா, உனக்கு நேரம் இருக்கும்போது படித்து காட்டுமான்னு சொல்லி காதால் கேளுங்க. அந்த நன்மையை அல்லாஹ் தந்துடுவான். அதனால் என்ன சொல்கிறேன், ரசூலுடைய முகபத்தி இல்லாமல் என் சேனலை பார்க்குறவங்க யாருமே ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது. ஏன்னா நான் வந்து என்னெல்லாம் ஆசைப்படுறேனோ ஆகிறதுக்கு கொண்டு போகிறதுக்கு அது மாதிரி உங்களுக்கும் அது நீங்களும் கொண்டு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால தான் ஒவ்வொரு தொழுகையிலையும் என்ன செய்யுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்துக்கு வாக்கியத்துக்கு சலாமத்துக்குன்னு சலாம் சொல்லி பழகுங்க. யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் செலவாத்து ஆயிரக்கணக்காக சொல்லுங்கள். ரொம்ப பேர் கேட்குறாங்க, நூறு போதுமா இரநூறு போதுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, நான் எல்லாம் நான்லாம் சொன்னால் நீங்கள் ஓடி ஒளிஞ்சிருவீங்க. அவ்வளோ செலவாத்து ஓது ஒவ்வொரு நாளும் ஓதுறேன். அதனால் அப்போ என்ன செய்யணும், நான் ஒவ்வொரு தடவையும் ஒரு துவாவையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். என்ன சொல்லி கொடுத்தேன்? சலாம் சொல்லிட்டு உங்கள் ரவுலாத்தா வாசலில் நிற்கிறேன் பாபா, நேர் வழி காட்டு தான் நபியே, நீங்கள் தான் எங்கள் துயர், நாங்கள் வந்து உலகத்தில் பெரும் நெருக்கடிக்கு வாழாயிட்டோம், எங்களை படைத்தவன படைத்தவனிடம் எங்களுக்கு எங்கள் துயர் நீக்கிற துவா செய்யுங்கன்னு அந்த இதை துவாவை உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். எழுதிக்கிறங்க, ஒவ்வொரு தொழுகையிலும் கேளுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் இன்னும் நிறையா இருக்குது, இப்போ நேரம் ஆயிரும், அது ஓயாமல் சொல்ல முடியாது, சொன்னதே சொன்னதே. அதனால் அதை ஒவ்வொரு நாளும் நான் கேட்டு வரேன். அப்போ என்ன செய்யணும், அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு பதில் சொல்லுவாங்க, ஒவ்வொரு நாளும் சலாத்துக்கு பதில் சொல்லுவாங்க. நம்ம கூப்பிடும் போதெல்லாம் அவங்க நம்மளை பார்ப்பாங்க, கேட்பாங்க. அதனால் என்ன செய்யணும், நீங்களும் அதன்படி வாங்க. என் சேனலை பார்க்குறவங்களுக்கு இந்த இழிநிலை, இழிநிலைன்னா கேவலம். ரசூலா வந்து யாருன்னே உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிற நிலை நம்ம என் சேனலை பார்க்குறவங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அதனால் நான் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. வாயிரு தவான அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். எனக்கு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கிடைக்கணும், அந்த அம்மா என்னை மன்னி என்னை அவங்க மன்னிக்கணுங்கிறதுக்காக எனக்காக துவா செய்யுங்க. நான் இத்தனை நாள் எனக்கு துவா செய்யுங்க துவா செய்யுங்கன்னு சொன்னேன். இந்த கூணுக்கு தான் துவா செய்யுங்கன்னு சொன்னேன். காபாவை பார்க்கணும் துவா செய்யுங்கன்னு சொல்லுங்கள். ரசூலாவை கனவுல நலன்னு பார்க்கணும் துவா செய்யுங்கன்னு சொன்னேன். இந்த கூணு நிமிறதுக்கு அவங்க மன்னிப்பு எனக்கு வேணும். அதனால் யாரெல்லாம் இவங்க யாருக்கு தப்பு செஞ்சாங்களோ அவங்க அந்த அவங்கள்ட்டேருந்து இந்த இந்த அம்மாளுக்கு மன்னிப்பு கிடைக்க கிருபை செய்யலான்னு எனக்காண்டி நீங்களும் கேளுங்க. உங்களுக்காண்டி நான் எவ்வளவோ இந்த மன்னிப்பு கேட்குறேன், எவ்வளவோ துவா செய்கிறேன். எனக்கு இந்த இந்த ஒரு உதவியை நீங்கள் செய்யுங்க. என்ன கேட்குங்க, அந்த அம்மா தப்பு செஞ்சவங்க இவங்களை மன்னிக்கணும் அல்ல, அவங்களையும் இவங்களையும் நீங்கள் மன்னிக்கணும், எங்களையும் மன்னியெல்லாம் நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் காதா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் துவா செய்யுங்க. அவங்களுடைய போரை நிறுத்தி கொடுத்து அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் துவா செய்யுங்க. அப்புறம் எனக்கு துவா செய்ய சொன்னாங்க மற்றவங்க ஷேர் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, சதக்கா பண்ணுறவங்க எல்லாருக்காண்டி நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க. உலக முஸ்லீம்காண்டி துவா செய்யுங்க. மூணு ஆண் பெண்ணுக்கும் மூணு ஹபராளிகளுக்காண்டி துவா செய்யுங்க. அவ்வளோதான். அப்புறம் வந்து ஒன்றும் இல்லை, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அது முடிஞ்சால் ச சதக்கா பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமாம், இன்றைக்கி ஒன்று சொல்ல நினச்சேன், அதை மறந்துட்டேன். நான் துவா செய்யும்போது தான் அது எனக்கே நினைவு வருது. என்ன அப்படின்னா, துவா செஞ்சு முடிச்சுட்டு என்ன கேட்கணும் அப்படின்னா ஒரு வார்த்தை இருக்குது. ரப்பு ரப்பி ஜிப்ரி யா ஜிப்ரீல யா மீகாயில யா இஸ்ராயீல யா இஸ்ரா பீல, இஸ்ரா ஈலு இஸ்ரா பீலு, இந்த நாலு பேர் மலக்குமாரை வச்சு எங்கள் துவாவை கபூல் செய்யலான்னு கேளுங்க. துவா முடித்த பிறகு என்ன கேட்கணும்? யா ரப்பி யா ஜிப்ரீல மலக்குமார், யா மீகாயில யா இஸ்ரா ஈல யா இஸ்ரா பீல, இவர் துவா கொண்டு துவா பறக்கத்தை கொண்டு எங்கள் துவாவை கபூல் செய்யான்னு கேளுங்க. அப்புறம் அல்லா அல்லா ரப்பி லா ஷரீகலா, அல்லா அல்லா ரப்பி லா ஷரீகலா, இது எவ்வளோ முடியுமோ துவாவில் துவாவில் சேர்த்துக்கிறங்க. இல்லை சும்மா இருக்கும்போதெல்லாம் சொல்லுங்கள். அல்லா அல்லா ரப்பி லா ஷரீகலா. இதை வந்து எவ்வளோ துன்பம் இருந்தாலும் அல்லா என்ன செய்வானா, அந்த துன்பத்தை நீக்கி தருவானா. நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் சொல்லுங்கள் இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு, வ மகபீரத்துக்கு, ஆபியத்துக்கு, சலாமத்துக்கு, அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.